Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai group of matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
தன்னன்னாதீனம் தானன்னே தன தானன்னாதீனம் தானன்னே தன்னன்னாதீனம் தானன்னே தன தானன்னாதீனம் தானன்னே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் மரம்பயர் கோளிலங்கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் மரம்பயர் கோளிலங்கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி. என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய், அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய்.
முண்டாசு கவிஞன் கண்ட பெண்கள் முன்னேற்றம் இன்று சாத்தியமற்றது என்று ஒரு அணியினரும், சாத்தியமே என்று ஒரு அணியினரும் வாதம் புரிய உள்ளனர். வாங்க, அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாப்போம்.
ஒரு குழந்தையை எப்படி பார்த்திருக்கிறார் பாருங்கள். அவளோட புன்னகை இருக்கே, அது ரோஜா பூ. அவளோட நெற்றியெல்லாம் இந்திர நீலப்பூ. அந்த குழந்தை அருகில் வந்து நின்றால் என்னை நானே மறந்து விடுகின்றனே என்று பாடிய bharathi, அந்த பெண் குழந்தைகளுக்கு இன்றைக்கும் அந்த நிலைமை இருக்கா? அறிவில் ஓங்கி வையகம் செலுத்திட நினைக்கும் அந்த அறிவாளிகள் பெண்களின் எண்ணங்களை அளிக்கின்றான். ஒரு பெண் குழந்தையே பிறப்பதே இந்த நாட்டிற்கு கேடு என்று நினைக்கும் இந்த வையகத்தில் bharathiyar கண்ட பெண் முன்னேற்றம் எப்படி சாத்தியமாகும்? கேள்விக்குறியாகிறதே. நடுவர் அவர்களே, ஒரு குழந்தையே வேண்டாம் என்று சொல்ற மத்தியில bharathi கண்ட பெண் முன்னேற்றம் பத்தி என்னத்த சொல்றாங்கன்னு தெரியல. பெண்களுக்கு விடுதலை கிடைக்கணும்னா எல்லா ஆண்களும் பாரதியாராக மாற வேண்டும். அவங்க பாரதியாராக மாறினாதான் பெண்களுக்கு விடுதலை கிடைக்கும். நடுவர் அவர்களே,
அனைத்து கவிஞர்களும் கவிதை எழுதினார்கள். அனைத்து கவிஞர்களும் பெண்களின் கண்ணீரை தொட்டு தொட்டு கவிதைகள் எழுதினார்கள். ஆனால் bharathi மட்டும்தான் பெண்களின் கண்ணீரை துடைக்க கவிதை எழுதினான்.
பெண்களை சதையாக பார்த்தவர் மத்தியில் பெண்களை சிலையாக பார்த்தவன் bharathi. இப்படியெல்லாம் கவிதை எழுதி பெண்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்றதை எதிர்த்து எப்படித்தான் ஒரு பெண்ணாக பேசினார்களோ தோழி கோபிகா, எப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க அணியே அப்படித்தான் நடுவர் அவர்களே. ஒரு நீதிமன்ற வளாகத்தில் ஒரு தந்தை தேநீர் விற்று கொண்டிருக்கிறார். அவருடைய மகள் அந்த நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றுகிறார். அந்த பெண் நீதிபதியிடம் ஒருவர் கேள்வி கேட்கிறார், உங்கள் குடும்ப நிலையை கூறுங்களேன் என்று. அதற்கு அந்த பெண் நீதிபதி கூறுகிறார், வெளியே தேநீர் விற்று கொண்டு இருப்பவர்தான் என் தந்தை என்று. மேலும் அனைவருக்கும் வணக்கம் வைத்துக் கொண்டிருக்கும் அவர் தான் பெற்ற மகளுக்கு அனைவரும் வணக்கம் வைக்கும் நிலையை மாற்றி இருக்கிறார் என்று கூறுகிறார். இது எனில் அதுதானே இன்று bharathi கண்ட பெண் முன்னேற்றம் நடுவர் அவர்களே. இங்கு ஏழு பேர் நாங்கள் நடத்தி கொள்கிறோம். நான் ஒருவனே ஆண்மகன், ஆறும் இங்கு பெண்கள். இப்பொழுது புரிகிறதா பெண் முன்னேற்றம் என்பது இருக்கிறது என்பது?
மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை மட்டும் என்னதுங்கிற மாதிரி எம்எல்ஏ அம்மா அவங்க தான், சைன் போடுறதும் அவங்க தான், ஆனா முடிவெடுக்கிறது மட்டும் நான் தான் சொல்ற எத்தனை கணவன்மார்கள் இருக்காங்க. ஒரு பெண் சிசு பிறக்கும் பொழுது ஒரு தாயை கள்ளிப்பாலுடன் காத்திருக்கிறாள். அப்பேற்பட்ட சமுதாயத்தில் பெண் முன்னேற்றத்தை சிபிஐ வைத்து கூட கண்டுபிடிக்க முடியாதே நடுவர் அவர்களே.
அப்ப ஷெர்லாக் ஹோம்ஸ்னால கண்டுபிடிக்க முடியுமா?
அவரே வந்தாலும் அவருக்கே இன்னொரு ஷெர்லாக் ஹோம்ஸ் வேண்டும். இந்த சமுதாயத்தில் இன்றைக்கு தேதியில் ஒரு ஸ்கூட்டி தங்களை முந்திக் கொண்டு போனாலே பல பல்சர்களுக்கு அல்சர் வரும் நிலை உண்டாகியுள்ளது. கவிஞர்கள் தான் வாழும் சமுதாயத்திற்காக பாடுவார்கள். ஆனால் bharathi போன்ற மகா கவிஞர்கள் தான் மானுட குலத்திற்காக பாடுவார்கள். பொதுவாகவே தாய்மொழியை தவிர வேற்று மொழியில் கட்டுரையையோ அல்லது கவிதையையோ படித்தால் அது நெஞ்சிற்கு மிக அருகில் நிற்காது. ஏனால் தாய்மொழிக்குத்தான் அந்த ஆற்றல் உண்டு. ஆனால் bharathi எழுதிய ஆங்கில கட்டுரைகளை படித்தால் பெண்களை பற்றி எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே அவர் கொதிச்சு எழுதியிருப்பாருங்க. அதை எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் போல இருக்கும். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்று பெண்ணை போற்றுகிறான் bharathi. ஆனால் பெண்கள் இந்த நிலைக்கு வருவதற்கு எங்களை நாங்களே செதுக்கிக் கொள்ள எத்தனை உளிகளின் வலிகளை தாங்கிக் கொண்டோம் என்பது எங்கள் ஆழ் மனதிற்கு தெரியும். வலிகளை தாங்க பெண்கள் தயாராக இருக்கிறார்கள். பல்வேறு நாய்கள் சேர்ந்து ஒரு சின்ன நாயை கூட விரட்டினது அப்படிங்கிற சரித்திரம் இந்த உலகத்துல இல்ல. ஆனால் இரண்டு ஆண்கள் சேர்ந்து விட்டால் போதுமே, ஒரு சின்ன பெண் குழந்தையை கூட விடுவதில்லையேங்க.
பல காலத்துக்கு முன்னாடி bharathi சொல்லியே இன்னும் பெண் வாழ்வு முன்னேற்றம் அடையல. இப்ப இவங்க மூணு பேர் சும்மா வந்து சொன்னா அது முன்னேற்றமா நடுவரே? ஏட்டில் எழுதப்பட்ட பெண் முன்னேற்றம் உயிர் பெற்று விட்டது என்று bharathi நேரில் வந்து சொல்லும் வரை இங்கு பெண்களின் முன்னேற்றம் எந்த இடத்திலும் எந்த நேரங்களிலும் காணப்படுவதில்லை என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய எனும் சொல்தான். இன்றைய சமுதாயத்தில் பெண்கள் அனைத்து நிலையிலும் முன்னேறி வருகின்றனர், அனைத்து துறையிலும் வெற்றி பெற்று வருகின்றனர். bharathi கண்ட கனவு நினைவாகி வருகின்றது. இதற்கெல்லாம் அடிப்படை என்ன? பெண் கல்விதான். பெண் கல்வியே bharathi கண்ட கனவு. பெண் கல்வியே இந்நாட்டின் முன்னேற்ற பாதை. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்பதே bharathiyaரின் கருத்து. அது இன்று உண்மையாகி வருகின்றதோ? மேலும் சங்க காலம் முதலே பெண்கள் படித்தவர்கள் என்று நான் கூற விரும்புகிறேன். எடுத்துக்காட்டாக ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணிக்குயத்தியார் என பல பெண்பார் புலவர்கள் உள்ளனர். பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடைகல்லாய் விளங்குவது குழந்தை திருமணம். எனவே அதை அழிக்க கொண்டு வரப்பட்ட சட்டமே சாரதா சட்டம். அது கொண்டு வரப்பட்ட உடனே பெண்ணின் முன்னேற்றம் ஆரம்பித்து விட்டது என்றே நான் கூறுவேன்.
அன்று bharathi சொன்னான், ஆணும் பெண்ணும் நிகர்வெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தலைக்குமாம்னா. ஆனா இன்னைக்கு ஒரு பெண்ணால இரவு நேரத்துல தனியா ரோட்ல நிக்க முடியுதாங்க? அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பற்ற சமுதாயத்தில் பெண் முன்னேற்றத்தை பத்தி பேச வந்தவங்களுக்கு எப்படி தைரியம் இருக்கு? இவங்க எல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு தாங்க வருது. நம்மளோட தோழி சொன்னாங்க, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு. ஏங்க, இங்க பட்டம் பெறுவதே பெரும் பாடா இருக்கு, இதுல எங்கெங்க போய் சட்டமெல்லாம் செய்யறது? சொல்லுங்க நடுவரே.
அப்போ அப்போ நம்ம ஜனாதிபதி பட்டங்கள் படிக்காமலையா சட்டங்கள் செய்யறாங்க?
நாம ஏதோ ஒருத்தரை பார்த்துட்டு பெண்கள் முன்னேறிட்டாங்க அப்பப்பா அப்படின்னு சொல்றோம். அதெல்லாம் மடமை. பெரும்பாலான பெண்கள் இருட்டறையில பூட்டி இருக்காங்க. எடுத்துக்காட்டா நம்ம நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் இயற்றணும்னா கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வாக்குகள் நமக்கு சார்பா இருக்கணும். ஆனால் பெண்கள் நாடாளுமன்றத்தில் பதினைந்து சதவீதத்திற்கும் கம்மியா தான் இன்னைக்கும் இருக்காங்கங்க. அப்படி இருக்கும்போது எப்படிங்க சட்டமெல்லாம் இயற்ற முடியும்? இந்த சமுதாயத்துல பெண்கள் முன்னேற்றமாமே. இந்தியா நம்ம பெண்ணை நதியாக பார்க்கிறது, நாடாக பார்க்கிறது, மொழியாக பார்க்குது, மண்ணா பார்க்குது, ஏன் தெய்வமா கூட பார்க்குது. அந்த இந்தியா தான் பெண்கள் வாழ தகுதியற்ற நாடாகவும் இருக்குது. ஆகையால் நான் கூற வருவது என்னவென்றால், பெண்கள் இச்சமுதாயத்தில் இன்னும் முன்னே முன்னேற்றம் அடையவில்லை. அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் சாத்தியமற்றது என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீர பெண்கள் விளைவில் ஒளிப்பராம், சாத்திரங்கள் பல பல கற்பாராம், சௌரியங்கள் பல பல செய்வாராம் என மெய்ப்பிக்கும் வகையில் கல்பனா சாவ்லா விண்வெளிக்கு போய் ஆராய்ச்சி செஞ்சாங்க. மேலும் பி டி உஷா போன்ற பெண்கள் ஒலிம்பிக்ல போய் தங்க பதக்கம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்று பெண்கள் இமயத்தை தொடுவதையும் கடலின் ஆழத்தை தொடுவதையும் நமக்காக விண்ணில் பணியாற்றி வரும் சுனிதா வில்லியம்ஸ் போன்ற பெண்களை எல்லாம் முன்னேற்றம் அடையவில்லையா என்றா சொல்வாங்கள் அந்த எதிரணியினர். நம் தமிழ்நாட்டில் நகர பேருந்துகளில் மகளிருக்கு இலவசமாக பயணிக்கலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. அரசு பள்ளி மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. இதுக்கு மேல என்ன முன்னேற்றம் வேணும்? அவங்க படிப்பை நிறுத்திடக்கூடாதுன்னு தானே நம்ம சட்டம் இதையெல்லாம் செய்கிறது. பாரதியோட நோக்கத்துடைய படத்தை பாருங்க, அதுல பாரதி ஒரு பெண்ணுக்கு கிரீடம் அணிகிறார். இதற்கு மேல என்னங்க சான்று வேணும்?
bharathi கண்ட பெண் முன்னேற்றம் சாத்தியம் என்று கூறும் அணியினரும் ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனா முன்னேற்ற பாதையை நோக்கும் போது அது வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. முன்னேற்ற பாதையை பயன்படுத்தி பல பெண்கள் முன்னேற்றம் அடைகிறார்கள். எனவே bharathi கண்ட பெண் முன்னேற்றம் இன்றும் சாத்தியமாகிக் கொண்டு தான் இருக்கிறது.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா.
Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.